வணக்கம். தேம்பாவணி பாயிரம் பாடலன் இரண்டு. தேவுலகிறைஞ்சும் சூசை தேன்மலர் கொடியை பூத்து மூவுலகனைத்தும் எஞ்சா முறையொடு நிழற்றும் நாதன் பூவுலகெய்தி அன்ன பூநிழற் கொடுங்கி சாய்ந்து யாவுலகனைத்தும் வாழ்த்தும் இருங்கதை இயம்பல் செய்வாம்.
அன்பு நண்பர்களே, வணக்கம். இன்று தேம்பாவணியில் இரண்டாவது பாயிரத்தின் இரண்டாவது பாடலாக உள்ள பாடலை பார்க்க இருக்கிறோம். தே உலகு இறைஞ்சும் சூசை தேன் மலர் கொடியை பூத்து மூ உலகு அனைத்தும் எஞ்சா முறையொடு நிழற்றும் நாதன் பூ உலகு எய்தி அன்ன பூ நிழற்கு ஒதுங்கிச் சாய்ந்த யா உலகு அனைத்தும் வாழ்த்தும் இருங்கதை இயம்பல் செய்வாம். அன்பு நண்பர்களே, இதில் ஒரு அழகான கதை ஒன்று தரப்பட்டிருக்கிறது. அன்னை மரியாளுக்கும் சூசை, வளன் என்று அழைக்கப்படக்கூடிய சூசைக்கும் திருமண ஒப்பந்தம் ஆகியிருக்கிறது. அது சுயவரம் என்கின்ற முறையில் நடந்ததாக தமிழ் பழங்கதைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த சுயம்வரம் என்கின்ற கதையை இங்கே நினைவுபடுத்துகிறார். சூசை சுயம்வரத்திற்காக மரியாளை பார்ப்பதற்கு வருகிறார். இதை அறிந்த மற்ற தேவர்கள் அவர்களும் அதே சூசையின் வடிவத்தோடு வந்து நிற்கிறார்கள். அன்னை மரியாளுக்கு ஒரே குழப்பம், இதில் யார் உண்மையான சூசை? இதை பார்க்க அவளால் முடியவில்லை. அப்பொழுது கடவுள் அவருக்கு ஒரு உத்தியை சொல்லிக் கொடுக்கிறார். எல்லோருக்கும் கையில் ஒரு கம்பை கொடு, யார் கையில் உள்ள கம்பு பூக்கிறதோ அவர்தான் உண்மையான சூசை. இதன்படி உண்மையான சூசையினுடைய கையில் இருந்த வறண்ட காய்ந்து போன ஒரு குச்சி லில்லி மலர் பூத்து குலுங்கியதை இங்கே பார்க்கிறோம். முதல் வரி அதைத்தான் சொல்லுகிறது. இத்தகைய சூசை இந்த உலகத்தை படைத்து காத்து அழிக்கக்கூடிய வல்லவனான கடவுளை பெறுவதற்கு, இந்த உலகம் பெறுவதற்கு ஒரு வளர்ப்பு தந்தையாக இருக்க தேர்ந்து கொள்ளப்பட்டவர். எனவே அவருடைய கதையைத்தான் நான் இந்த பாடலில் சொல்லப் போகிறேன் என்று சொல்லுகிறார் இந்த இரண்டாவது பாடல்.